அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பரங்கிக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு 4 பீஸ் கிட்ட பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பேன் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காவை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் தண்ணி விட்டுக்கோங்க. பரங்கிக்காய் வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் தேங்காய், ஒரே ஒரு வரமிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பைண்டிங்க்காக உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகா சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியான பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், பரங்கிக்காய் நல்லா வெந்து பரங்கிக்காய் ஒன்று மசிச்சு பாருங்கள், மசிஞ்சு வந்திருக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் வெல்லம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கடைசியாக பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆறுன பால் ஒரு அரை கப் எடுத்து வச்சுக்கோங்க. அதை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பால் சேர்ந்து ரொம்ப கொதிக்க வேண்டாம். அதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்துப்போம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டும் போது அவ்வளோ நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட அருமையான பரங்கிக்காய் பால் கூட்டு தயாராகியாச்சு. சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் டிஃபனுக்கு கூட வச்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.